இங்கே நிற்பது யார்? யார் நீ? நீ யார்? ஐயோ, என்னை பார்க்காதே, என்னை நெருங்காதே. போய்விடு, போய்விடு, போய்விடு இங்கிருந்து. என் குலத்தை அழித்து விடாதே. போய்விடு, போய்விடு. யாருக்கு?
உங்க ஃபியூச்சரை பிரைட்டா மாத்த doctor M G R Janaki college for விமென்ல join பண்ணுங்க. BCom, B B A, B C A, B A English and Tamil, Natya, B S c computer science, psychology, microbiology, biochemistry, maths and visual communication போன்ற கோர்சஸ் ஆஃபர் பண்றாங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்ண M G R Janaki dot A C dot I N ல லாகின் பண்ணுங்க.
அதோ சிரிப்பு, அதே சிரிப்பு. சிரிக்காதே, சிரிக்காதே, என்னை சிரிக்காதே, என்னை வாழவிடு, என்னை வாழ,
அரசே, அரசே, அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள்,
என்னை வாழ, என்னை வாழ, என்னை வாழ.
அமைதியாக.
அமைச்சரே, என் தந்தைக்கு ஏற்பட்டுள்ள நிலைக்கு தீர்வே கிடையாதா? இரவும் பகலும் என் தந்தை இப்படி அல்லல் படத்தான் வேண்டுமா?
இளவரசி, இதயத்தை தேற்றிக் கொள்ளுங்கள். மன்னரின் நோய் சீக்கிரம் குணமாகும். மன்னர் விரைவில் அமைதி பெறுவார்.
அந்த அமைதி எப்போது கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? தந்தையோ நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடக்கிறார். தம்பி பொன்னியின் செல்வனோ சிங்களத்தில் போரிட்டுக் கொண்டிருக்கிறான். பட்டத்து இளவரசர் ஆதித்த கரிகாலரோ தஞ்சைக்கு வர மறுத்து காஞ்சியிலேயே தங்கியிருக்கிறார். கொழையாயில் இருக்க வேண்டிய இந்த kundavai தந்தைக்கு பணிவிடை செய்ய தஞ்சையிலேயே இருந்தாலும் ஒரு பலனும் இல்லையே அமைச்சரே. தந்தைக்கு குணமாகவில்லையே.
இளவரசி, சோழ மண்டலத்துக்கே சோதனை காலம் இது. சோழ நாட்டுக்குள்ளேயே ஒற்றர்களும் துரோகிகளும் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் kundavai நாச்சியார் தாங்கள் மன உறுதியுடன் இருந்தால்தான் சோழ நாட்டை காப்பாற்ற முடியும். நான் உடனே காஞ்சியிலிருந்து ஆதித்த கரிகாலனை வரச் சொல்லி அனுப்புகிறேன். ஆ இளவரசி, ஒரு முக்கியமான செய்தி. பாண்டி நாட்டில் உள்ள ஆபத்து உதவிகள் சோழ நாட்டை அழிக்க திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த சதி திட்டத்துக்கு தலைவனாக இருப்பவன் மந்திரவாதி ரவிதாசன்.
ரவிதாசன்,
ரவிதாசன், ரவிதாசன், ரவிதாசன். இடுப்பஞ்சாடி சோமன் சம்பவம். சோழ நாடில் சுந்தர சோழன் கையில், சுந்தர சோழன் பழுவேட்டரையன் கையில், பழுவேட்டரையன் nandhini யின் கையில். ஆனால் அந்த nandhini யோ கையில், இந்த ரவிதாசன் கையில். இனி இந்த சோழ நாடு காரி நம் சமிக்ஞை ஒளியான ஆந்தை ஒளியை எழுப்பி அந்த nandhini யை உடனே வரச் சொல். nandhini,
ரவிதாசன், இந்த நள்ளிரவில்
நள்ளிரவும் நடுநிசியும் தான் நமது நயவஞ்சக திட்டங்கள் உருவாகும் உறைவிடம் என்பதை மறந்து விட்டாயா?
மறப்பதா? நானா இந்த nandhini யா? மாலையிட்டு மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே அந்த பழுவேட்டரையர் எதற்காக? இந்த சோழ நாட்டையே சூறையாடத்தான் என்பது உனக்கு தெரியாதா?
பழுவேட்டரையன் வாயும் வேயும் படுகளச் சிம்மம் பழஞ்சோழ பக்குவமாய் நடந்து கொள்ள வேண்டும் அவனிடம். ஆனால் பழுவேட்டரையன் இந்நாட்டின் தனாதிகாரிதான். வாராளும் மன்னர் அந்த சுந்தர சோழன்.
பாராளும் மன்னர் சுந்தர சோழர் இப்பொழுது பக்கவாத நோயால் அவதிப்படுகிறார்.
இரவில் தோன்றும் பெண்ணுருவம் அவர் கண்ணெதிரில் தோன்றி அவரை அலைக்கழிக்கும். அரசரின் அலறல் ஓசை தஞ்சை அரண்மனையின் அமைதியையே அழித்துவிடும்.
அமைதி. பட்டத்திலவரசன் ஆதித்த கரிகாலன் காஞ்சி, அடுத்த இளவரசன் ponniyinselvan ஈழத்தில், மகள் kundavai யோ பழையாறை. யாருமற்ற இரவில் மன்னரின் கண்ணெதிரே தோன்றும் பயங்கர பெண் உருவம். மன்னர்
வர வேண்டும், வர வேண்டும், தஞ்சை வர வேண்டும். எதற்காக தஞ்சை வர வேண்டும்? என் நெஞ்சில் எரிந்து கொண்டிருக்கும் நினைவு மாலையில் நான் வந்து சாக வேண்டுமா? மனம் வந்து வாழ வேண்டுமா? வாலிபர்கள் வசந்தங்களை இழந்தது போதும். இனியும் அந்த வஞ்சகவன் தஞ்சை நான் மிதிக்க வேண்டுமா? வேண்டாம். எனக்கு தேவை தனிமை, தனிமை, தனிமை ஒன்றுதான்.
இளவரசே, விரக்தி பேசினால் வேதனை தீராது. நான் சொல்வதை
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீ போய் வந்தவனை வந்தியத்தேவனை வர சொல்.
இளவரசே,
சொன்னதை செய், போ.
சோழர் குல திலகமே, சோழ வம்ச சுடரே, பார்வோர்க்கும் பட்டத்து இளவரசே, வணக்கம்.
வா வந்தியத்தேவன், உன்னை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
இடும் கட்டளைக்காக காத்திருக்கிறேன் இளவரசே.
தினம் ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது தஞ்சையிலிருந்து. சினம் கொள்ளும் வேங்கியாகிறேன் நான்.
காரணம்,
தந்தைக்கு உடல்நலம் சரியில்லையா? தஞ்சைக்கு நான் வர வேண்டுமா? தந்தையுடன் தங்கியிருக்க வேண்டுமாம் நான். தங்கை kundavai ஓலை அனுப்பியுள்ளார்.
பட்டத்து இளவரசர் இங்கேயே தங்கிவிட்டால் பாராளும் பொறுப்பை எப்படி ஏற்பது?
பட்டம், பதவி, வாராலும் பொறுப்பு எதுவும் வேண்டாம் எனக்கு. வடநாட்டு போருக்காக மாதங்கநாயகனாக வந்தேன். போரும் முடிந்தபாடில்லை. தஞ்சைக்கு நான் திரும்பும் உத்தேசமும் இல்லை. இங்கேயே தங்கிவிடப் போகிறேன். அதற்காக நான் எனக்கென்று ஒரு மாளிகை கட்டிக் கொண்டிருக்கிறேன்.
புலிக்கொடி மைந்தர் கட்டிக்கொண்டிருக்கும் அந்த பொன் மாளிகையை பற்றி புவியே பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறது.
பொன் மாளிகை. ஆம், பொன் மாளிகை தான். வந்தியத்தேவா, வா.
ஆஹா, அற்புதம், பிரமாதம், பிரம்மாண்டம் இளவரசே.
வந்தியத்தேவா, இதுதான் நான் கட்டியிருக்கும் புது மாளிகை. புண்பட்டு கிடக்கும் நெஞ்சுக்கு புதுமருந்தாய் அமைந்திருக்கும் பொன் என் இதய இயக்கத்திற்கு வடிகாலாய் வந்திருக்கும் இந்த எழில் மாலை இது எனக்காக மட்டுமல்ல, என் தந்தைக்காகவும் தான். ஆம் வந்தியத்தேவா, நோய்வாய்ப்பட்டிருக்கும் தந்தை சுந்தர சோழர் சிறிது காலம் அமைதியாக தங்க வேண்டும். அதுதான் என் ஆசை. அதற்காக இரு ஓலைகள் தீட்டியுள்ளேன். ஒன்றை என் தந்தை kundavai, மற்றொன்று என் தந்தையிடம் சேர்த்து எப்படியாவது அவரை இந்த காஞ்சிக்கு அழைத்து வர வேண்டும்.
நிச்சயம் செய்து முடிக்கிறேன் இளவரசே.
இடையூறுகள் ஏராளம் வரும், தடைகள் பல நேரிடும்,
தகர்த்தெறியும் தைரியம் உண்டு எனக்கு.
படைபலம் அதிகம் உண்டு பழுவேட்டரையருக்கு, துரோகிகள் பலர் முளைப்பர்.
பக்குவமாய் நடந்து கொள்வேன். சொல்லி வரும் வேளாவே தூள்
சபாஸ் வந்தியத்தேவா, சபாஸ். பொருத்தமானவன் நீ என்று புரிந்துதான் உன்னை அனுப்புகிறேன்.
பொறுப்புடன் செய்து முடித்து விரைவிலே
இதோ வெற்றியுடன் திரும்ப வந்தியத்தேவா.
சென்று வருகிறேன் இளவரசே. நல்ல பதில் கொண்டு வருகிறேன்.